மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தொலைநோக்கு பார்வையால் தமிழ்நாடு கல்வி, சுகாதாரம், உட்கட்டமைப்பு மற்றும் தொழில்துறையிலும் முன்னிலை பெற்ற மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. இத்தகைய தொழில் வளர்ச்சிக்கு இவ்வரசு எடுத்து வரும் முயற்சிகள் அளப்பரியாதது. இந்த வளர்ச்சியில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் பங்கு பெரிதானது. இத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனமானது தொழில் முனைவோர்களை உருவாக்க பல்வேறு பயிற்சிகளை நடத்தி வருகிறது. இதன் மூலம் பல ஆயிரம் தொழில் முனைவோர்கள் உருவாகி வருகிறார்கள். அனைத்து செயல்பாடுகளிலும் சமத்துவ வளர்ச்சியினை உறுதி செய்யும் இவ்வரசு இரண்டாம், மூன்றாம் நிலை நகரங்களில் உள்ள மக்களும் தொழில் முனைதல் வளர்ச்சியினை அடைய வேண்டும் என்கிற நோக்கத்தில் 9,000 பயனாளிகளுக்கு ரூபாய் 2,70,00,000 மதிப்பீட்டில் திறனுடன் கூடிய தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சியினை வழங்க மாண்புமிகு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களால் 2024-25 ஆண்டிற்கான சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிப்பு செய்யப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் இளைஞர்கள், பெண்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு திறனுடன் கூடிய தொழில் முனைவு, வணிக திட்டம் தயாரிப்பு, தொழில் முதலீட்டிற்கான வழிமுறைகள், நிதி மேலாண்மை, சந்தைப்படுத்துதல் உட்பட்ட பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் நூற்றுக்கணக்கான தொழில் நிறுவனங்கள் உருவாவதுடன் பல ஆயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பும் உருவாகும் என்பதோடு அவர்களது குடும்பத்தின் பொருளாதார வளர்ச்சியும் மேம்பாடடையும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தொலைநோக்கு பார்வையினை சிறப்பாக செயல்படுத்தி வரும் மாண்புமிகு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் இத்திட்டமானது தொடங்கி வைக்கப்படுகிறது.